தான் மிக பழமையான நகரம் அங்கே பாண்டியர்கள் ஆட்சி நடந்த இடம் அவருடைய தலைநகரமாக இருந்த இடம் அங்கே மூன்று சமாதி கோவில்கள் இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் மீனாட்சி அம்மன் கோவில் என்பது பாண்டியனுடைய மகளை புதைத்த இடம் மீனாட்சியினுடைய சமாதி கோவில் காலப்போக்கிலே சக்தியின் வடிவமாகவும் பாண்டியன் சிவனுடைய ஒரு வடிவமாகவும் இது ஆக்கப்பட்டுவிட்டது இந்த இப்பொழுது மீண்டும் அது பாண்டிய மகளை புதைத்த இடம் என்று யார் உரிமை கொண்டாடக்கூடிய அளவுக்கு கொண்டாட முடியாத அளவுக்கு அது காலம் கடந்து விட்டது அதுக்கு அடுத்த சமாதி கோயில் கள்ளழகர் திருக்கோயில் என்று இன்று சித்திர திருவிழா நடக்கதே அந்த கள்ளழகர் திருக்கோயில் என்பது கள்ளர் குழு இடத்தைச் சேர்ந்த ஒரு கூட்ட தலைவனை புதைத்த இடம் நீங்கள் சென்று பார்த்தால் திருவிழா சமயத்தில் பெருமாள் வெளியிலே வருவார் பற்று பச்சை பட்டுடன் பெண்பட்டுடன் குதிரையிலே வெள்ளி குதிரையிலே ஈட்டியோடு வருவார் ஆனால் மூல விக்கிரகத்தை போய் நீங்கள் கோயிலுக்குள்ளே பார்த்தால் கையிலே வளரித்தண்டை வைத்துக் கொண்டு இடுப்பிலே ஒரு வளரிய சொருகியபடி ஒரு கள்ள நிலத்தை சிலை சிலைதான் அங்கே இருக்கிறார் அதுவும் காலப்போக்கிலே இன்றைக்கு அதை வந்து நாம் சுட்டிக்காட்ட முடியாது என்னை போன்ற ஆய்வாளர்கள் மேடையில் சொல்லிக்கொள்ள அதே போல பாண்டியனுடைய தந்தை மலையத்தூச்ச பாண்டியன் புதைத்த இடம்தான் இன்றைக்கு பாண்டி கோயில் ஒன்று இருக்கிறது அந்த பாண்டி கோயிலே அனைத்து சமுதாய மக்களும் இன்றைக்கு அவர்களை வேணுங்கிற எதாவது பிடிக்குதோ அந்த மிருகத்திலே வெட்டி சாப்பிட்டுக்கிட்டு அந்த கோயிலை இன்னைக்கு அவங்க கொண்டாடிக்கிட்டு